அப்ப இந்த கரூர் சம்பவத்துல இறந்தது நாற்பத்தி ஒரு பேர். அங்க இருந்தது ரெண்டு டேபிள்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ தகவலின்படி ரெண்டு டேபிள்ஸ்ன்றாங்க. அங்க இருந்தது பதினாறு டாக்டர் கொண்ட டீம். ஓகே, அப்ப கரூர் சம்பவம் எப்போ நடக்குது? சாட்டர்டே சனிக்கிழமை ஈவினிங் ஏழரை மணிக்கு நடக்குது. ஏழரை மணிக்கு ஈவினிங் நடக்குது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு போஸ்ட்மார்ட்டம் தொடங்கப்படுகிறது தொடங்கப்படுகிறது முடிக்கிற நேரம் வந்து நைட்டு கிடையாது. இவங்க சொல்ற மாதிரி மூணு மணி நேரத்துல முடிஞ்சிருந்தா, நாலு மணி நேரத்துல முடிஞ்சிருந்தா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தொடங்கி விடிய காலையில நாலு மணிக்கு நாற்பத்தி ஓரு பாடிக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கணும். அப்படி நடந்தாதான் நாலு மணி நேரத்துல முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஆனா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச நேரம், அந்த நாற்பத்தி ஓராவது அந்த பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்த நேரம் என்பது அடுத்த நாள் சாயங்காலம் நாலு மணி. கடைசி ஹேண்ட் ஓவர் ஆஃப் பாடி நடக்கிறது அடுத்த நாள் மூணுல இருந்து ஐந்து மணிக்குள்ளதான் அந்த ஹேண்டிங் ஓவர் நடக்குது. அப்ப என்னன்னா சனிக்கிழமை ஏழரை மணிக்கு சாயங்காலம் செவன் தேர்ட்டி பிஎம்முக்கு நடந்த இன்சிடென்ட்டுக்கு கடைசியா போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறது அடுத்த நாள் சாயங்காலம் நாலு மணின்னு வச்சுப்போமே. அப்போ கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு நடந்திருக்கிறது போஸ்ட்மார்ட்டமுக்கான ப்ராசஸ். இருபது மணி நேரம். சரி, ஒரு நாலு மணி நேரம் தள்ளி ஆரம்பிச்சிருந்தாலும் பதினாறு மணி நேரம் நடந்திருக்கிறது நாற்பத்தி ஒரு பாடிகளுக்கான போஸ்ட்மார்ட்டம். அவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த உண்மையை கூட புரிஞ்சிக்காம இவங்க தொடர்ந்து நாலு மணி நேரத்துல நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்றது இவ்வளோ பெரிய பொய். அதனாலதான் தவெக பணத்தின் மீது அரசியல் செய்யுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து நாங்க வச்சுக்கிட்டே இருக்கோம். வதந்திகளை நம்பாதீங்க.